ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, பார்த்தனுக்கு பாடம் புகட்டிய பரந்தாமன். ராமபிரான் தன் அவதார காரியத்தை முடித்துக்கொண்டு மண்ணுலகத்தை விட்டு வைகுந்தம் எழுந்தருளி புறப்படுகையில், ஆஞ்சனேயா, நீ வைகுந்தம் வரவில்லையா என்று கேட்டார். அதற்கு வாயு புத்திரனோ, நான் வரவில்லை பிரபு என்றான். ஏன் ஆஞ்சனேயா என்று ராமன் கேட்டதற்கு, ராமநாமம் இல்லாத வைகுந்தம் எனக்கு வேண்டாம் பிரபு, ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டே மண்ணுலகிலேயே நான் இருக்க விரும்புகிறேன் என்றார் மாருதி. அதுதான் உன் விருப்பமானால் அப்படியே ஆகட்டும். இந்த கல்பம் முடியும் வரை சிரஞ்சீவியாக வாழ்ந்து முடிவில் வைகுந்தம் வந்து சேர்வாய் என்று அருளினார் ராமர். அவ்வளவுதான். அனுமனுக்கு கவலை வந்துவிட்டது. சுவாமி, அத்தனை காலம் தங்களை பிரிந்து எப்படி இருப்பேன் என்று கேட்டார் வாயுகுமாரன். ராமபிரான் மிகுந்த கருணையுடன் தன் பக்தனான ஆஞ்சநேயனிடம், அனுமனே வருந்தாதே, என் அன்பு வானரங்களால் கட்டப்பட்ட இந்த ராமசேது அணையை காவல் காத்து வருவாயாக. துவாபார யுகத்தின் முடிவில் உனக்கு காட்சி அளிக்கிறேன் என்றார். அதை கேட்ட வாயுபுத்திரன் நிம்மதியடைந்தார். ராமன் கூறியபடியே சேதுக்கரையில் இருந்தபடி பலகாலம் ராம ஜபம் செய்வித்துக் கொண்டிருந்தார். துவாபார யுகம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு நாள் அர்ஜுனன் தீர்த்த யாத்திரையாக சேதுக்கரைக்கு வந்தார். சமுத்திரத்திற்கு குறுக்கே கட்டப்பட்ட அணையை கண்டான். அவனுக்குள் ஒரு ஏளனம் கிளைத்தது. ராமர் என்னை போல் சிறந்த வில்லாளியாக இருந்திருந்தால் வானத்திலே அல்லவா பாலம் கட்டியிருக்க வேண்டும். ஆனால் இப்படி பாறைகளால் அணையை கட்டியுள்ளாரே என்று தனக்குள் பேசிக்கொண்டான். அருகில் இருந்த ராமஜபத்தில் ஈடுபட்டிருந்த அனுமன் செவியில் இந்த முணுமுணுப்பு விழுந்தது. சீற்றம் கொண்டார் அனுமன். ஆ, என் பிரபு ராமனையா ஏளனம் செய்கிறாய்? என் தெய்வம் ராமனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ராமனிடம் பக்தி உள்ளவரை தவிர வேறு யாராலும் அவருடைய பெருமையை அறிய முடியாது. ஏதோ பானங்களாலேயே பாலம் என்றாயே, உன்னால் கட்ட முடியுமா? அப்படி கட்டும் பாலம் என் ஒருவனை தாங்க வல்லமையுடையதா என்றார் மாருதி. நிகரற்ற வில்வீரன் விஜயனிடம் ஒரு குரங்கு சவால் விடுவதா என்று கோபம் கொண்ட அர்ஜுனன் அந்த கணமே தன் காண்டீபத்தை வளைத்து சாரங்களை தொடுத்து பாலத்தை நிர்மாணித்தான். வானரமே, இதோ நான் கட்டிய சரப்பாலத்தின் மேல் நட, அதன் வலிமையை நீ அறிவாய் என்றான் பார்த்திபன். அனுமனும் எழுந்து ராம் ராம் என்று கூறிக்கொண்டே அந்த பாலத்தில் காலடி வைத்தார். அர்ஜுனன் கட்டிய சரப்பாலம் நொறுங்கி விழுந்தது. அதை கண்ட அர்ஜுனன் திகைத்து விட்டான். என்ன இது, இந்த பார்த்தன் கட்டிய பாலம் ஒரு குரங்கை தாங்க முடியாமல் உடைந்து விட்டதா?
அதிர்ச்சியும் அவமானமும் ஒன்று சேர கிருஷ்ணனை துதித்தான் அர்ஜுனன். பாண்டவர்களை பல வகையில் காத்த அந்த கண்ணன் ஒரு வயோதிக உருவில் தோன்றி, யாரப்பா நீ, ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டான். அர்ஜுனனோ நடந்ததை விபரமாக கூறினான். அதை கேட்ட மாயக்கண்ணன், ஓ, இருவருக்கும் இடையே போட்டியா என்றார். ஆம் பெரியவரே, போட்டி என்றால் தீர்ப்பு சொல்ல நடுவர் ஒருவர் வேண்டாமா என்றார். வேண்டும் என்றார் அனுமன். நான் பார்க்க இந்த பார்த்தன் பாலம் கட்டட்டும் என்றார். சரி என்று அர்ஜுனன் மீண்டும் தன் சரங்களை தொடுத்து பாலங்களை நிர்மாணித்தான். ஆஞ்சனேயா, இப்பொழுது உன் பலத்தை காட்டுவாயாக என்றார். அனுமனும் ராமா ராமா என்று ஜெபித்துக் கொண்டே அந்த பாலத்தின் மேல் ஏறினார். முன்பு போலவே பாலம் உடையவில்லை. குதித்து பார்த்தார். தன் வலிமையை பயன்படுத்தி என்னென்னவோ செய்து பார்த்தார். பாலத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை. ராமா, என்ன இது சோதனை என்று ராமனை துதித்தான் அனுமன். அப்பொழுது ஒரு அதிசயம் அங்கு நிகழ்ந்தது. எதிரே இருந்த வயோதிகர் ஒரே நேரத்தில் அர்ஜுனனுக்கு கண்ணனாகவும் அனுமனுக்கு ராமனாகவும் காட்சியளித்து இருவரையும் சாந்தப்படுத்தினார். ராமா ராமா என்று வினயத்துடன் கைகூப்பினார் மாருதி. கண்ணா கண்ணா என்று நடுங்கிய குரலில் அர்ஜுனன் அடித்தொழுதான். நீங்கள் இருவரும் எனது இரு அவதாரங்களிலும் என்னுடைய ஆப்தர்கள், அன்புக்கு உரியவர்கள். ஆகவே இருவரும் ஒற்றுமையாக இருங்கள் என்று கூறியவுடன் கண்களில் நீர் ததும்ப வணங்கி எழுந்து நின்றனர் இருவரும். ஆஞ்சனேயா, பாரத யுத்தம் நடக்கப் போகிறது. அர்ஜுனனுக்காக நான் பார்த்த சாரதியாக தேரோட்டியாக இருக்கப் போகிறேன். அவனுடைய கொடியில் நீ இருந்து கொண்டு பார்த்தனுக்கு ஆசி கூறி வெற்றியை தேடு கொடுப்பாயாக என்று கூறினார் பரந்தாமன். அதன்படி அர்ஜுனனின் கொடியில் அமர்ந்தார் அனுமன். கிருஷ்ண பரமாத்மா கீதா உபதேசம் செய்யும் பொழுது அர்ஜுனனைப் போலவே மிகுந்த பக்தி சிரத்தையுடன் கேட்டார் அனுமன். இதனால்தான் கீதையின் அர்த்தத்தை அனுமனுக்கு நன்கு அறிந்தவன் என்று போற்றினார் தியாக பிரம்மம். இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.